தேவாங்கு என்கின்ற விலங்கை காப்பாற்றுவதற்கான சரணாலயம் எனக்கு தெரிந்து இந்தியாவில் இங்கே மாத்திரம்தான் இருக்கிறது. நீங்க வேள்பாரி நாவலை, திரு சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி நாவலை படித்திருந்தால் அதில் அந்த தேவாங்கு என்கின்ற விலங்கினுடைய ஒரு சிறப்பை பற்றி சொல்லுவார். அது விலங்கியல் ஆய்வாளர்கள் அதோடு உடன்படுகிறார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த விலங்கை பற்றி அப்படி ஒரு குறிப்பு இருக்கிறது. When the compass was not discovered, compassனா நம்ம வட்டம் போடுற காம்பஸ் இல்ல, திசை சொல்லுகிற காம்பஸ். நம்ம போன்லயே கூட இப்ப அது இருக்கும். அது எப்போது அந்த திசை காட்டியை வைத்தாலும் வடக்கு நோக்கி அது நமக்கு காட்டி, இதுதான் வடக்கு என்று காட்டுகிற திசை காட்டி கண்டுபிடிப்பதற்கு முன்னாலே கடலிலே பயணம் செய்தவர்கள் எப்படி திசைகளை அறிந்தார்கள்? இருக்கவே இருக்கிறது துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரத்தை வைத்துத்தான் இந்த உலகின் எல்லா கடல் பயணம் செய்தவர்களும் திசையை அனுமானித்தார்கள். ஆனால் இரவு நேரத்துல தான் தெரியும் துருவ நட்சத்திரம். நட்சத்திரம் என்பதனால் இரவு நேரத்துல, பகல் பொழுதில் திசை காட்டி இல்லாமல் எப்படி பயணம் செய்தார்கள் என்றால், அந்த கதையில் இந்த விலங்கு நீங்க எந்த டைரக்ஷன்ல அதை உக்காத்தி வச்சாலும் தெற்கு நோக்கி உக்காந்துக்குமா, வடக்கு நோக்கி உக்காந்துக்குமா அந்த விலங்கு. நீங்க அதை கிழக்கா உக்காத்தி வச்சாலும் அது சரியா போய் வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொள்ளும். திசை காட்டியாகவே இருந்த விலங்கு என்கின்ற பெருமை பெற்ற ஒரு விலங்கு, அழிந்து வருகின்ற விலங்கு, அதனுடைய சரணாலயம் இருப்பது என்று குறிப்பிட்டிருந்தது ஒரு பக்கம். நான் ஒரு உதாரணம் தான் சொல்றேன், ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் இல்லை. இப்படி ஒவ்வொரு பக்கத்திலும் உங்களுடைய மாவட்டத்தினுடைய அழகை இத்தனை சிறப்பாக வடிவமைத்ததே இந்த புத்தக கண்காட்சியை இந்த மாவட்ட நிர்வாகம் எவ்வளவு முக்கியமாக கருதுகிறது என்பதற்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக, உதாரணமாக இருந்தது. அந்த மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும், இதை வடிவமைத்த மாவட்ட ஆட்சியர் உட்பட எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். தாசில்தார் ஐயா திரு முருகன் வந்திருக்கிறார். நான் இங்க இன்னைக்கு தான் வரேன். என்னென்றைக்கோ ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எப்படி வரீங்க, எப்போ வரீங்க, என்ன சாப்பிடுவீங்க, இல்ல லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டோம். மகேஷ் கொடுத்துட்டியா நீ? சரி. அந்த அளவு இந்த அன்பு.
இந்த சிறப்பு எல்லா இடத்திலும் நான் பார்த்து கொண்டு வருகிறேன். ஆனால் கரூரில் எல்லா விடத்தையும் விட ஒருபடி கூடுதலாக இருப்பதை மகிழ்வோடு நான் அனுபவித்துக் கொண்டேன். ரொம்ப மகிழ்ச்சி, சிறப்பு, நன்றி. மகேஷ் நானும் உண்மையிலே அக்கா தம்பி தான். ஒரே வீட்டில் நாங்கள் பிறக்கவில்லை என்றாலும் நான் அங்கே சகோதரியும் சகோதரனும் தான். என்ன வேற வேற சேனல்ல இருக்கிறதுனால ஒன்னா மேடையில் பேச முடியாது. அங்கிட்ட இருந்தா இங்கிட்டு வர முடியாது, இங்கிட்ட இருந்தா அங்கிட்டு போக முடியாது. ஆனால் இந்த மாதிரியான மேடையில் அவரோடு பேசுவது எனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு. தம்பியினுடைய தனிப்பேச்சை இப்போதுதான் நான் முழுக்க முழுக்க கேட்கின்றேன். அந்த சிறப்பான பேச்சுக்கு அவருக்கு என்னுடைய நன்றிகள். ஒரே ஒரு சின்ன வருத்தம், என்னவோ கணவர்கள் கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணாத மாதிரி பேசுறீங்க நீங்க. இப்ப மனைவிகளுக்கு பேச நீங்க இருக்கீங்கன்னா கணவர்களுக்கு பேச நான் இருக்கேன் இல்லையா? இங்க தோசைய சட்டியிலிருந்து பெரட்டி எடுக்காம வாரி சுருட்டி எடுக்கிற மனைவியாவே இருந்தாலும் தோசை உப்புமா எல்லாமே இந்த உலகத்தில் ஒன்றுதானே. ஏன்னா நீங்க ஒரு அளவா வந்தா தோசை, அப்படி வரலன்னா வாரி சுருட்டி எடுத்தா உப்புமா. தோசையானால் என்ன உப்புமா. அத்வைத்திகளினுடைய ஞான பார்வை கொண்டவர்கள் கணவர்கள் மாத்திரம்தான். அத்வைத்தி தான் சொல்லுவான் எல்லாமே ஒண்ணுதான் இந்த உலகத்துல. கோவிலும் ஒண்ணுதான், குப்பையும் ஒண்ணுதான், உப்புமாவும் ஒண்ணுதான், தோசையும் ஒண்ணுதான். இந்த மனநிலையில் பல தியாகிகள் கணவர்களாக குடும்பங்களில் இருப்பதால் கூட குடும்பங்கள் மிகச்சிறப்பாக நடக்கிறதுன்னு சொல்லலாமா இல்லையா? எவ்வளவு சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து விட்டு பேசுங்கள். அது தியாகம் என்பது இருவருக்கும் பொது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகிற குடும்பங்களும் உண்டு. சில பேர் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னா இன்னொருவர் விட்டு கொடுத்து நடக்கிற குடும்பங்களும் உண்டு. ஆனால் அந்த விட்டு கொடுத்து அனுசரித்து போதல் என்பது தேவை. அது ஏன் தேவை என்றால் பிள்ளைங்க இருக்காங்கம்மா, கணவனும் மனைவியா மாத்திரம் இருக்கிற மட்டும் நீங்க என்ன வேணா சண்டை போடுங்க, ஒன்னா இருங்க, தனியா போங்க, எப்படி வேணா இருங்க. ஆனா பிள்ளைகள் என்று வந்து நீங்கள் பெற்றோர்கள் ஆகிவிட்டால் அதற்கு பிறகு வெறும் கணவன் மனைவி அல்ல, ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு யூனிட்டினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட இருக்கு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, இல்ல ரெண்டு பேரும் விட்டு கொடுங்க என்பது இருப்பதனால்தான் இந்திய குடும்பங்கள் இந்த அளவாவது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அதை தவிர அவர் சொன்ன பாக்கி எல்லா விஷயங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவருடைய சகோதரரை பற்றி அவர் சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சி ஊட்டக்கூடியதாக இருந்தது. நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை அதெல்லாம். இல்லை, கையை பிடிச்சுக்கிட்டு ஒன்னா தானே போனோம் பள்ளிக்கூடத்துக்கு. அண்ணனும் தம்பியும் கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்னா தானே பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. எவன்டா அவன் என் தம்பி அடிச்சுவன் அப்படின்னு கிளாஸுக்கு வந்து அண்ணன் விசாரிக்கும் சில சமயம். ஏன்னா அந்த தம்பி எவனாவது அடிச்சிடுவாங்க, அதை அழுதுகிட்டே போய் அண்ணன்ட்ட சொல்லும். அண்ணன் மாத்திரம் வராது, அண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வரும். எல்லாம் சேர்ந்து வந்து தம்பி கிளாஸ்ல நின்று எவன்டா அவன் என் தம்பி அடிச்சவன், ஏய் எவன்டா, விஐபி படத்துல தனுஷ் கூட அதை செய்வார். அதை என் தம்பி அடிச்சவன் யாருன்னு கேட்பார். அப்படித்தான் இருந்தாங்க. அப்படியே இருந்துட்டா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என்ன நடுவுல வந்ததுன்னே தெரியல. ஏதோ ஒண்ணு வந்து விலகிடுச்சு. இப்ப பாருங்களேன், எல்லாருக்கும் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கும். எல்லாரும் ஒரு காலையில எழுந்து குட் மார்னிங் சொல்றவனோட தொல்லை என்னால தாங்கவே முடியல. கடல்கள் ஆழமானவை, மலைகள் உயரமானவை. குட் மார்னிங் ஏண்டா கொல்றீங்க, ஏண்டா கொல்றீங்க? நானே அலற ஏண்டா அடிச்சதுன்னு எரிச்சல்ல எந்திக்கிற ஆளு நாமெல்லாம். உடனே ஒரு பறவை பறக்கிறது, ஒரு மீன் நீந்துகிறது, எங்களுக்கு தெரியாதாங்காட்டியா குட் மார்னிங். இந்த மாதிரியான வாட்ஸ்அப் குரூப்ஸ் நிறைய இருக்கும். ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ஸ் இல்லாதவங்களே கிடையாது இந்தியாவில். இன்னைக்கு எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. கொஞ்சம் கூட விளங்காத மெசேஜ் எல்லாம் அதுல தான் வரும். அதை தவிர சப் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கும். ஒரு ஃபேமிலியில 2 அக்கா தங்க இருக்காங்க, இல்ல 3 அக்கா தங்க இருக்காங்கன்னா அதுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். இருக்கா இல்லையா? உண்மை சொல்லுங்க எல்லாரும். அது பெரும்பாலும் கணவர்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு சொல்றது இல்லை, அவங்கள அந்த குரூப்ல சேர்க்கறதும் இல்லை. போனா போறதுன்னு சில சமயம் அம்மாவை சேர்த்துப்பாங்க, சில சமயம் அம்மா கூட கிடையாது. சகோதரிகளுக்கு மாத்திரமானது அது. சகோதரர்களுக்கு மாத்திரமான வாட்ஸ்அப் குரூப் இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை இதுவரை. அது இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. பேசிக்கவே மாட்டேன்றாங்க ஒரு வயசு வந்துட்டா. மகேஷ் தன்னுடைய அண்ணாவை பற்றி சொல்லும்போது, கல்யாணம் ஆகும்போது என் மனைவிட்ட சொன்னேன், அவர் ஒருவேளை கேட்டுட்டார்னா எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு இறங்கிடுவேன், அதுக்கு தயார் ஆக வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறார். அதற்கும் ஒத்துக்கொண்டு அவருடைய மனைவி தங்கச்சி ரொம்ப நல்ல பொண்ணு. அப்படி இருப்பவர்களை பார்ப்பது அபூர்வமாக இருக்கிறது. கதைக்குள் கதை என்று தலைப்பு சொல்லிவிட்டு மகேஷினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, I want to say that is an outlier. வித்தியாசமானவர்களில் அவர் குடும்பம் ஒரு குடும்பம். பல குடும்பங்கள் இன்றைக்கு அப்படி இல்லை என்பது நிதர்சனம். அதனால முதல்ல ஒரு கதையோட ஆரம்பிக்கிறேன். எழுத்தாளர் சுஜாதாவினுடைய ஒரு கதை.
நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, வேகமா படிச்சிடக்கூடிய கதை. அதனால இந்த கண்காட்சியிலேயே அந்த கதை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அண்ணா டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்கான். எல்லாம் கல்யாணம் ஆகி நடுத்தர வயதுல இருக்காங்க. அண்ணா பெரிய பதவியில இருக்காரு, டெல்லியில ஒரு மினிஸ்ட்ரியில பெரிய பதவியில இருக்காரு. தம்பி ஒரு சாதாரண பதவியில சென்னையில இருக்காரு. ஒரே ஒரு பிரச்சனை, அம்மாவை யார் வச்சுக்கிறது? ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, 6 மாசம் அண்ணன் வச்சுக்கணும், 6 மாசம் தம்பி வச்சுக்கணும். அந்த அம்மா கேக்குது, டேய் ஒரு இடமா என்ன இருக்க விடுங்கடா, அங்கேயும் இங்கேயுமா என்ன அலக்கழிக்காதீங்கடா, முடியலடா, வயசாயிருச்சுடா, ஒரு இடமா இருக்க விடுங்கடா. அதற்கு அண்ணன் தம்பிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. அண்ணன் தம்பிகள் ஒத்துக்கொண்டாலும் அவர்களுடைய மனைவிமார்கள் கட்டாயமாக ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன் அந்த இழிச்சவையன் ஏன் உங்க அண்ணா மனைவி வந்து வச்சுக்க மாட்டாங்களா? இப்ப பாரு ட்ரெஸ் பண்ணிட்டு பியூட்டி பார்லருக்கு போய் டெல்லியில பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவ உங்க அம்மாவை வச்சு வேலை வேலைக்கு கஞ்சி செஞ்சு கொடுக்க நானா அப்படின்னு தம்பி மனைவி கேக்குது. அவ என்ன செய்வான்? இப்ப 6 மாசம் முடிய போகுது. 6 மாசம் முடியுதுன்றது இந்த உலகத்துல சூரியனுக்கு தெரிகிறதோ இல்லையோ, தம்பியின் மனைவிக்கு கட்டாயமாக தெரிகிறது. SMS அனுப்பிச்சிட்டீங்களா உங்க அண்ணனுக்கு? எதுக்கு? என்ன எதுக்குன்றீங்க? இன்னும் 12 நாள்ல முடிய போகுது 6 மாசம். அவர் வராரா, நீங்களே டெல்லி கொண்டு போய் விட்டுட்டு வரீங்களான்னு கேளுங்க முதல்ல. உடனே தம்பி SMS, when are you coming to pick up mother? அண்ணா உடனே பதில் போறாரு, என்ன டெப்டேஷன்ல போட்டான்ப்பா இந்த வருஷம், நான் வெளிநாட்டுக்கு போறேன், உங்க அண்ணியும் கூட வரேங்கிறா, அதனால இந்த 6 மாசம் நீயே வச்சுக்கோ. இப்ப தம்பிக்கு பயம், வீட்டுக்கு போக. இந்த வீட்டுக்கு போய் சொன்னா என்னென்ன நடக்குமோன்னு பயம் தம்பிக்கு. மனைவிட்ட இந்த மாதிரி டெப்டேஷனா இதையே சொல்றாரு உங்க அண்ணன், 3வது தடவை இது. அவரை மாத்திரம்தான் டெப்டேஷன் அனுப்புவாங்களா? டெல்லியில வேற ஆபீசரே கிடையாதா? இந்த தடவை நான் வச்சுக்க முடியாது என்னால. ஏம்மா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு இல்லை, அவங்க பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. என் நேரம் நான் என்ன செஞ்சாலும் தப்பு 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 தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 6 மாசம் தான் தாங்கும் எனக்கு, கொண்டு போய் விட்டுருங்க. உடனே அண்ணாவுக்கு தம்பி ஃபோன் பண்றாரு, இல்லை நான் இந்த தடவை என்னால் வச்சுக்க முடியாது, இதை பாரு எனக்கு டெப்டேஷன் இருக்கு, இந்த ஒரு தடவை நீ வச்சுக்கோ, நான் அப்புறம் 1 வருஷம் வச்சுக்கிறேன், இது நீ 3வது தடவை சொல்ற, இது நடக்காது. 2 பேரும் ஒரு முடிவுக்கே வர முடியல. அந்த அம்மா சொல்லுது திரும்ப திரும்ப, டேய் ஒரு இடமா வச்சுக்குங்கடா, ஒரு இடமா வச்சுக்குங்கடா, முடியலடா முடியலடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்ப தம்பி என்ன பண்றான், அவங்க குடும்ப நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவங்க அப்பாவுக்கு அவர் நண்பர்.
அந்த நண்பருக்கு தம்பி ஃபோன் பண்ணி, அங்கிள் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, யார் வச்சுக்கிறதுன்னு நீங்க வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க. அவர் வர்றார் வீட்டுக்கு. உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருச்சுப்பா. எப்படி கிடைச்சது? அண்ணன் அழைச்சிட்டு போறேன்னு ஒத்துக்கிட்டாரா? அவன் எங்க ஒத்துக்க போறான்? வேற ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. என்ன முடிவு அங்கிள்? உங்க அப்பா உயிரோட இருந்தப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி லிட்டிகேஷன்ல இருந்ததுப்பா. நேத்துக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. உங்க அப்பாவுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. இப்போ அவர் இறந்துட்டதுனால அவருடைய லீகல் ஹேர் உங்க அம்மா தானே, அதனால உங்க அம்மா பேருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இப்போ வந்தாச்சு. 1 கோடி ரூபாப்பா ப்ராப்பர்ட்டியோட விலை. என்ன சொல்ற? தம்பி உடனே அண்ணாவுக்கு SMS அனுப்பிச்சான். நீ சொல்வதை நான் ஆழமாக யோசித்து பார்த்தேன். அம்மா என்னோடு இருப்பதுதான் சால சிறந்தது என்ற முடிவுக்கு நான் வந்து விட்டேன் அப்படின்னு இவன் மெசேஜ் சென்ட் பண்றதுக்குள்ள டிங் அப்படின்னு அங்கேருந்து ஒரு SMS வந்தது. நான் யோசிச்சு பார்த்தேன், டெப்டேஷனா பெருசு, பெற்ற தாயல்லவா எல்லாவற்றையும் விட பெரியது. அதனால நானும் உன்னுடைய அண்ணியும் நேரடியாக வந்து நம்முடைய அம்மாவை நானே அழைத்து கொண்டு போவதாக முடிவு செய்து விட்டேன். அநேகமா மெட்ராஸ்கே டிரான்ஸ்பர் வந்து நான் அங்கேயே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் இனிமே. இப்ப பிரச்சனை அம்மாவை யார் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதல்ல, அம்மாவை யார் வைத்துக் கொள்வது என்பதற்கு. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்னே ஒண்ணுதான் சார் நடந்திருக்கு. 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டி அந்த வயதான பெண்மணியின் பேரில் வந்திருக்கிறது. சுஜாதா இதோடு கதையை முடித்து விடுகிறார். ஆனால் இந்த கதை முடிகிற கதை அல்ல, இது தொடருகிற கதை. செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்களே, ஒரு வருஷம் முன்னாடி பாண்டிச்சேரியில அண்ணனுக்கும் தம்பிக்கும் வீட்டுக்கு யார் உரிமை என்ற பிரச்சனை வந்து வயசான அம்மாவை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டே போயிட்டாங்க. பூட்டிட்டு போயிட்டாங்க வீட்டை. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, இந்த அம்மா கத்துது, பசி எடுத்து கத்துது. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ஜன்னல் வழியா பிஸ்கெட் பாக்கெட் எல்லாம் விட்டு எறிகிறாங்க. அது போதாம வீட்டுல இருக்கிற சுவற்றினுடைய காரையை பெயர்த்து அந்த அம்மா உண்டு இருக்கிறது, தின்னு இருக்கு. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி கதவை உடைச்சு போலீஸ் வந்து அந்த அம்மாவை கூட்டிட்டு போகுது. அண்ணனும் தம்பி அங்க வந்து அங்கேயும் சண்டை போடுறாங்க, எதுக்கு வெளியில விட்ட எங்க அம்மாவன்? இது இருக்கிறதா இல்லையா? இந்த கதையை நான் ஏன் எதற்காக இந்த இடத்துல சொன்னேன் என்றால், இந்த மாதிரியான பேச்சாளர்களை கூப்பிட்டு நாம் பேச வைக்கிற போது, எங்க அண்ணன் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் என்று சொல்லுகிற போது, நான் ஏதோ தப்பு செஞ்சிட்டேனோன்னு கூட்டத்துல அந்த தவறை செய்த யாருக்காவது ஒரு 30 செகண்ட் ஒரு எண்ணம் வந்தா அதுதான் இந்த புத்தக திருவிழாவை நடத்தியதற்கான பலன்.
நாங்க ஏன் செய்யணும்? நான் தான் கிடைச்சேனே, வேற யாரும் இல்லையா? ஐயா அவன் செய்யக்கூடாதா? எங்க அக்கா சிங்கப்பூர்ல இருக்காள், அவ வச்சு கூடாதா? இந்த கேள்விகள் வரலாம், இந்த மண்ணில் வரக்கூடாது. இந்த மண்ணில் வரக்கூடாதுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மண்ணில் ஒரு அண்ணனுக்கு அரசு பட்டம் கிடைத்தது. நீ தான்ப்பா நாளையில இருந்து ராஜான்னு சொன்னாங்க. அவன் சந்தோஷப்படல. அடுத்த நாளே கூப்பிட்டே, ஏய் நீ ராஜா கிடையாது, உன் தம்பியை தான் அரசனாக்க போறேன், நீ காட்டுக்கு போய் 14 வருஷம் இருக்கணும்னு சொன்னாங்க. அதற்கு அவன் வருத்தப்படவும் இல்லை. என் பின்னவன் பெற்ற செல்வன் அடியனேன் பெற்றதன்றே என்று ராமன் கேட்டதாக கம்பராமாயணம் சொல்லுகிறது. எனக்கு பின்னால வந்தவனுக்கு ஒண்ணு கிடைச்சா அது எனக்கு கிடைத்தது போன்றது தானே என்று சொன்னவன் இதிகாச நாயகனாகவும் இதய தெய்வமாகவும் வாழ்கிற இந்த மண்ணில் இந்த பிரச்சனை இப்போது இருக்கிறது என்றால் துரதிருஷ்டவசமானது. அது மாற வேண்டும் என்றால் இலக்கியம் தருகிற அன்பினால் மாத்திரம்தான் அது மாற முடியும். அதனால் தான் இலக்கியம் தேவை, புத்தகம் தேவை, புத்தக கண்காட்சிகள் இங்கே மிக அதிகம் தேவை. ஒவ்வொரு கதைக்குள்ளே இன்னொரு கதை இருக்கு இல்ல? கதை இருக்கிறது, அந்த கதைக்குள்ள இன்னொரு கதை இருக்கிறது. அந்த கதைக்குள் கதைக்குள் கதை என்று பார்ப்பது எதனால்? பிரச்சனைக்கு வரும். புத்தக கண்காட்சி நடத்துறாங்க, நிறைய பேர் வந்து புத்தகத்தை வாங்கிட்டு போறாங்க. அப்படிதானங்க வாங்குறாங்களே? எல்லாம் சுமார தலையாட்டுறீங்க, வாங்கிட்டு போறாங்க. புத்தக கண்காட்சியிலே வாங்குகிற புத்தகத்தை எத்தனை பேர் முழுமையாக படிக்கிறார்கள்? ஒரே ஒரு அக்கா மட்டும் நான் படிக்கிறேங்குது. படிக்கணும் தாம்மா நினைச்சேன். நீங்க கூட சொன்னீங்க ஓயாம எல்லா புக் ஃபேர்லயும் வந்து கத்துறீங்க. நான் வாங்கினேன், மொத பக்கத்துலயும் தூக்கம் வருதுன்றார் ஒருத்தர். படிக்கிற பழக்கம் அவருக்கு இல்லை. இப்படி இருக்காங்களா இல்லையா? உண்மையை தானே பேசணும் நாம. சில பேருக்கு முடியல, முடியலைங்க, படிக்க முடியலன்ற. ஏங்க படிக்க முடியல? மொத பக்கத்துல இழுக்குதுங்க கண்ணு. எந்த தூக்க மாத்திரையும் செய்யாததை சில புத்தகங்கள் செய்கின்றன. ஏன் அந்த வழக்கம் இல்லை என்றால், இளமையில் கல் என்று இந்த மண்ணிலே இருந்த பழமொழி மூதுரை வாசகம் எல்லாத்துக்கும் பொருந்தும், புத்தக வாசிப்புக்கும் பொருந்தும். குழந்தையாயிருக்கிற போது புத்தகங்களை படிக்கிற வழக்கம் பிள்ளைகளுக்கு வரவில்லை என்று சொன்னால் ஒரு வயதுக்கு பிறகு வருவது ரொம்ப கடினம். சில பேருக்கு வரலாம். அந்த வழக்கம் குழந்தையா இருந்த போது அந்த வழக்கம் ஏன் வரவில்லை? ஏன் வரல? அப்பா அம்மா என்ன டிவியை பார்த்துட்டு போனை பார்த்துட்டு இருந்தாங்க, புள்ள மாத்திரம் எப்படி புத்தகத்தை படிக்கும்? ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக வலுக்கட்டாயமாக ஒரு அரை மணி நேரம் வாசிப்பு நேரம் என்று இருந்தால் பிள்ளைகள் அப்பா அம்மா படிக்கிறத பார்த்துட்டு தானும் படிக்கும்.
எவ்வளவு கம்மியாக கை தட்டுறீங்கன்றதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். அது அரை மணி நேரம் இருக்கா எனக்கு? ஒருத்தர் கேட்குறாரு என்னை பார்த்து, நீ பாட்டுக்கு மேடல்னு சொல்லிட்டு போற, எனக்கு ஹாஃப் அன் ஹவரே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து படுக்கிற நேரத்தில் அப்பா அப்படின்னு படுத்தா அப்ப எங்க படுக்கிறது? நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய செல்பேசியை பார்க்கிற நேரத்தில் அரை மணி நேரத்தை குறைத்து கொண்டால், அதை புத்தக வாசிப்புக்கு கொடுத்தால், அதையும் சிஸ்டமேட்டிக்கா பண்ணினா நம்ம பிள்ளைகள் படிக்கும். என் பிள்ளை பையன்ட்டு சொல்றேன் சார், நான் தினம் ஒரு புக்கை எடுத்து படிடா கொன்றுவேன் படின்றேன், படிக்க மாட்டேன்றான். ஏன் படிக்க மாட்டேன்றான்? சார் நீங்க சொன்னா அவன் கேட்க மாட்டான் சார், நீங்க செய்தால் அவன் செய்வான். நீ சொன்னா அவன் கேட்க மாட்டான். நீ என்ன அவ்வளோ பெரிய ஆள மனசுக்கு நினைச்சு கொஞ்சம் ஒரு சின்ன மரியாதை இருக்குல்ல. அதனால மகேஷ் பேசுற போது ஒரு பாட்டி வந்து பாருங்களா, பிள்ளைக்கு 40 வயசு ஆன பிறகு கிலுகிலுப்பி ஆட்டிருக்கு ஒரு அம்மா வந்து. அந்த கதையை மகேஷ் சொன்னார். அந்த கதைக்கு இன்னொரு பக்கம் உண்டு, அதுதான் கதைக்குள் கதை. இந்த கதைக்கு இன்னொரு பக்கம் உண்டு. இந்த காலத்துல பசங்கள்லாம் அம்மாட்ட வந்து I love யூன்னு சொல்லுது, சொல்லுதா இல்லையா? நமக்கெல்லாம் அது பழக்கம் இல்லை. எங்க அம்மாட்டில் நான் சொன்னேன், சீச்சி கெட்ட வார்த்தை பேசாதம்மா எங்க அப்படிதானே சொல்லுவாங்க அந்த ஜெனரேஷன்ல, அப்படிதானே, ஐயோ கெட்ட வார்த்தை. ஆனா இப்ப எல்லாம் சொல்றேன், நகரத்துல ரொம்ப அதிகமா சொல்றாங்க I love you mom. 5 வயசுல ஒரு பையன் வந்து சொன்னான் I love you mom. உடனே அம்மா sir I love you too darling, செல்லக்குட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா உன்ன, I love யூடா அம்மா சொல்கிறேன். 12 வயசுல பையன் வந்து அம்மாட்ட சொன்னான், mom I love you mom. என்கிட்ட காசு இல்லை கேட்காத, நிச்சயமாகவே தரமாட்டேன், உங்கள் அப்பா சொல்லியிருக்காருப்பா, என்கிட்ட காசு இல்லை. இப்போ பையனுக்கு 24 வயசாச்சு. அம்மாவை பார்க்க வந்தான். அம்மா பிஸியாக இருக்கியா? இல்லை சொல்லு. I love யூம்மா. அந்த பொண்ணு சரியில்லைப்பா, நேற்றுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அந்த பொண்ணு தானே, அந்த பொண்ணு சரியில்லை, அவ குடும்பத்துக்கு ஆகவே மாட்டா. இப்போ பையனுக்கு 32 வயசாச்சு. அம்மாவை பார்க்க வந்திருக்கான். ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருந்தான். I love யூம்மா. நான் தான் அப்பவே சொன்னேன், அந்த பொண்ணு விளங்க மாட்டா, குடும்பத்துக்கு ஆக மாட்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா நீ? இப்போ பையனுக்கு 40 வயசாயிருச்சு, 45 வயசாயிருச்சு, அம்மாவுக்கு நிறைய அதிக வயசு. பையன் அம்மாவை பார்க்க வரான். அம்மா I love யூம்மா. நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்ப்பா, உங்க அப்பா போகும்போது சொல்லிட்டு போயிருக்க.
ஒரே கிலுகிலுப்பை, ஒரே சத்தம், ஆனால் ஆள்தான் வேறன்ற மாதிரி, ஒரே வாசகம், ஒரே பொருள், சொன்னவனுடைய மனத்திலே இருப்பது வேறு வேறு. நமக்கு என்ன இந்த கதையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய கதைக்குள் இருக்கிற கதை என்றால், பிள்ளைகள் நமக்கு உயிரானவர்கள், நம்முடைய ஆன்மாவின் ராகங்கள் அவர்கள்தான், நம்முடைய சுவாசமும் அவர்கள்தான். ஆனாலும் முதுமையில் நம் காலில் நாம் நிற்பதற்கு நாம் தயாராக இருக்கிற அளவுதான் அந்த அன்பு இருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் வாழ்கிற வாழ்க்கை, அவங்களுக்காகத்தான். ஆனா என்னுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையையும் இழந்து விடுகிற அளவுக்கு ஏமாளிகளாக இருந்துதான் பாசத்தை காட்ட வேண்டும் என்பது அவசியம் இல்லை என்பதுதான் கதைக்குள்ளே இருக்கிற கதை. மகேஷ் பேசுறப்போ சொன்னாரு, அவருடைய வீட்டுல அந்த சிவப்பு இது மொட்டை மாடியில சிவப்பு கலர்ல போட்டு அதுல அவங்க அண்ணா எல்லாம் எழுதி வச்சிருக்கோம். பென்சீன் ரிங் வந்து இப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. படிக்கிற பிள்ளைகளுக்கு பென்சீன் ரிங் எப்படி இருக்கும்னு தெரியும். ஒரு பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது, இந்த ஆண்டி எப்பதான் முடிப்பாங்கங்குது. பென்சீன் ரிங்ன்றதுங்க இப்படி இருக்கும், அறுகோணம் கொண்டது பென்சீன் ரிங். பென்சீன் ரிங்ல 6 கார்பனும் 6 ஹைட்ரஜனும் இருக்கு. கொஞ்சம் கெமிஸ்ட்ரி கிளாஸ் மாதிரி இருக்கோ, அவ்வளோலாம் டீட்டெயில்டெல்லாம் போகாது. 6 கார்பனும் 6 ஹைட்ரஜனும் இருக்கிறது தான் பென்சீன் ரிங். இந்த பென்சீன் ரிங்கோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிப்பதற்காக விஞ்ஞானிகள் பல காலம் உண்மையிலேயே தலை பிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த பென்சீன்ல 6 கார்பன் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி 5 carbon, 4 carbon, 3 carbon, 2 carbon, single carbon இருப்பது. மீத்தேன், ஈத்தேன், புரோபேன், பியூட்டேன், இது எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்ட்ரக்சர், நீள நீளமா இருக்கும் அது. ஆனா இந்த 6 கார்பன் இருக்கிற பென்சீனுடைய ஸ்ட்ரக்சர் நீளமா வர முடியல. அது எப்படி இருக்கும்னு விஞ்ஞானிகள் ரொம்ப கால ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கவே முடியல. வில்லியம் கேகுலே என்கின்ற ஒருவர் தான் கடைசியில பென்சீன் ரிங்கோட ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சாரு. ஏன் இது நேரா இருக்காது, ஏன் லைன் மாதிரி இருக்காது, இது பென்டகன் மாதிரி இருக்காது, அறுகோணம் கொண்டது, ஹெக்ஸகன் மாதிரி இருக்கும், அறுகோணம் கொண்டது என்பதை கேகுலே என்ற சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சார். அதைத்தான் மகேஷோட அண்ணா தரையில வரைஞ்சு படிச்சிருக்காரு. இந்த கதைக்குள் இருக்கிற கதை என்னன்றதை நான் இப்ப சொல்றேன். வில்லியம் கேகுலே பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு போயிட்டாரு, கண்டுபிடிக்க முடியல. அவருடைய வீட்டுக்காரமா அநேகமா அதை டைவர்ஸ் பண்ற நிலைமைக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு ஆளு எந்நேரமும் எப்படி ஸ்ட்ரக்சர் இருக்கும் எப்படி ஸ்ட்ரக்சர் இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா இந்த அம்மா என்ன செய்யும்? வீட்டுல இருக்கிற அம்மா அவருக்கு ஊன் இல்லை, உறக்கம் இல்லை, உணர்வுகள் இல்லை, அவருக்கு சோசியல் லைஃப் கிடையாது. சினிமாவுக்கு போக மாட்டாரு, டிராமாவுக்கு போக மாட்டாரு, கடைக்கு போக மாட்டாரு, ஷாப்பிங் இல்லை, கிறிஸ்மஸ் இல்லை, எதுவுமே கிடையாது. எந்நேரம் மனத்தில ஒரே கேள்வி, பென்சின் ரிங்கோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், பென்சின் ரிங்கோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி மேதைகளினுடைய மனைவியா இருப்பது எவ்வளவு கஷ்டம் இல்லை, அல்லது மேதைகளினுடைய கணவர்களா இருப்பது எவ்வளவு கஷ்டம் இல்லை. இந்த உலகத்துல என்ன நடக்கிறதுக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. பாரதியாரை பற்றி சொன்னார் தம்பி, அவங்க வீட்டுல அரிசி இல்லைங்க. இங்க கொஞ்சம் வயதானவர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்திலே கஷ்டமான விஷயம் என்னன்னா, சாப்பிட்ற நேரத்துல பக்கத்து வீட்டுக்கு போய் அரிசி கடன் வாங்குறதுங்க. அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஆனா அப்படிலாம் சில வாழ்க்கைகள் இருந்திருக்கு. ஒலையில தண்ணி கொதிக்க வைக்கிறதுன்னு என்னன்னு தெரியுமா? தெரியுமாங்க? அது வேற பயமா இருக்கு. சில பேர் படிக்கவே கூடாதுன்னு ஒத்த காலில் நிக்குது, சொல்லவும் பயமா இருக்கு நமக்கு. ஒலையில தண்ணியை கொதிக்க வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கு போய் அரிசி கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க மகாகவி பாரதியினுடைய மனைவி செல்லம்மா. அவருக்கு தான் இவர் கடிதம் எழுதியிருக்காரு, என்னை பற்றி கவலைப்படுகிற நேரத்தில் நீ தமிழை நன்றாக கற்றுவா. அரிசிக்கு வழி இல்லையா, தமிழ் அப்புறம் கற்கலாம், முதல்ல அரிசி தானே வேணும். மேதைகள் அப்படித்தான் இருப்பார்கள். மேதைகளினுடைய மனைவிகளாக வாழ்வதுதான் கஷ்டம். இன்னும் தமிழை நன்றாக கற்றுவா. இவர் கடிதம் எழுதிட்டாரு, அரிசி இந்த அம்மா பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு வந்திருக்கு. சரி, குளிச்சுட்டு தான் ஒலை வைப்பாங்க அந்த காலத்துல. அரிசியை வச்சுட்டு அந்த அம்மா குளிக்க போயிருக்கு. இவர் இப்ப அங்க வந்து உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து ரெண்டு குருவி வந்திருக்கு. குருவிக்கு கொஞ்சம் அரிசியை போட்டாரு, அது குஷியா சாப்பிடுது. ஆஹா, மிக அழகாக அரிசியை தின்கிறது, இன்னும் கொஞ்சம் அரிசி போடுங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா 10-15 குருவி வந்துருச்சு. அரிசி கடன் வாங்கின அரிசி முழுக்கவும் போட்டார். செல்லம்மா வெளியில வந்தா எப்படி வயத்தெரிச்சலா இருந்திருக்கும் மட்டும் யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணிருக்கீங்க? உடனே இவர் சொல்றாரு, விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போலே, எட்டு திக்கும் பறந்து திரிகுவை ஏறிய காற்றில் விரைவோடு நீந்துவை, மட்டுப்பாடாதெங்கும் கொட்டி கிடக்கும் அவ்வானொளி என்னும் மதுவின் சுவை உண்டு, விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போல. ஆகா, கவிதை பிரமாதமாக வந்திருக்கிறதே. அந்த அம்மா மனசுல என்ன நினைச்சதோ தெரியாது, அரிசி போனது போனது தானே. இப்படித்தான் கவிஞர்கள், மேதைகள், விஞ்ஞானிகள் when they put their mind onto an idea, வேற எங்கேயுமே அவங்களால போக முடியாது, அதுலயே இருப்பாங்க. வில்லியம் கேகுலே அப்படித்தான் இருந்தார். ஒரு நாள் இரவு அவரையும் மறந்து அசந்து தூங்கினார். அவருக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு பாம்பு தன்னுடைய வாலை தானே கவ்விக்கொள்வது போல அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவு கண்ட உடனே அதிர்ந்து எழுந்தார். எனக்கு பென்சின் ஸ்ட்ரக்சர் கிடைச்சிருச்சு. It's not a straight line structure, it is hexagon in shape. பாம்பு தன்னுடைய வாலை தானே கவுவது மாதிரி இது வளைவாக இருக்கிறது என்பது தூக்கத்தில் வந்த கனவில் அவருக்கு கிடைத்தது. அப்படிதான் பென்சின் ஸ்ட்ரக்சர் இந்த விஞ்ஞான உலகம் நமக்கு கொடுத்தது. இப்ப சில பேர் கேட்கலாம், கடவுள் வந்து அவருக்கு கனவிலே கொடுத்திருக்கலாம். உண்மையா இருக்கலாம். ஒரு ஆள் இப்படி கஷ்டப்படுறான்னு கடவுளே பொறுக்க முடியாம கூட வந்து கொடுத்திருக்கலாம். ஆனா இன்னொன்று என்னவென்றால், சில சமயம் நாம் சில கேள்விகளை தேடி போகிற போது, சில புத்தகங்களை நாம் தேடி போகிற போது, சில கனவுகளுக்காக நாம் பயணம் மேற்கொள்ளுகிற போது, எல்லா வாயில்களும் சாத்தப்பட்டு பட்டுவிட்ட நிலையில் கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாத இருள் நிரம்பிய வீதிகளில் நடக்க வேண்டி இருந்தால் எங்கிருந்தோ ஒரு கதவு திறந்து எங்கிருந்தோ ஒரு வெளிச்சம் வரும். அது கடவுள் நமக்கு கொடுத்த அருள் என்றும் சொல்லலாம். இப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு நிச்சயமாக மேலிருந்து ஒரு பதில் கிடைக்கும் என்றும் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கேகுலே ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, அவருக்கு கனவுலே ஆன்சர் கிடைச்சிருச்சு. அதிர்ஷ்டசாலி தான், ஆனால் உழைப்பால் நிரம்பிய அதிர்ஷ்டசாலி. அந்த உழைப்பு இருந்தால்தான் அந்த அதிர்ஷ்டம் வரும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் என்று இந்த மண்ணின் முதல் விவேகியான வள்ளுவன் அதைத்தான் சொன்னான். உனக்கு கிடைக்க கூடாதுன்னு விதியே இருந்தா கூட நான் இதை பெற்றே தீருவேன் என்ற முயற்சி இருந்தால் விதிகள் மாற்றி எழுதப்படும் என்பது இந்த மண் நமக்கு சொல்லிக் கொடுத்த வேதம்.